கஞ்சி செய்வது எப்படி பாப்பாக்காக, குழந்தைங்களுக்கு நம்ம இது சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே தரலாம். ராகி வந்துட்டு ஒரு குறைஞ்சது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்துட்டு ஊற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வந்துட்டு பால் எடுத்துக்கணும். இது வந்துட்டு ஒரு three to four times mixie போட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் பால் எடுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பால் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு அது கொஞ்சம் சூடாகி கொதிக்கும்போது இதை நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிடணும். அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். நல் அப்போ தான் நல்லா வேகும், அடி பிடிக்காது. ப்ளஸ் வந்துட்டு நம்ம கைவிடாமல் கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை அது திக்காகிற வரைக்குமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கணும். கைவிட்டோன்னா நம்ம கீழே அடி பிடிச்சிக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு சிட்டிக்கை வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஒன் இயர் மேலே இருக்க பாப்பாக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். ஒன் இயர்க்குள்ளே இருக்கவங்களுக்கு நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இது கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு இது நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து விட்டுக்கலாம். நெய் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா பாப்பாவுக்கு ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, நல்லா வெயிட்டும் கூட கூடும். ஸோ நம்ம நெய் கீ வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா அது வெந்துருச்சு ராகின்றது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஆறிச்சுன்னா நமக்கு கொஞ்சமாக அது கட்டியாகும். ஸோ பாப்பாவுக்கு இதை டெய்லி கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்துட்டு ராகி வந்து தாராளமாக கொடுக்கலாம் நம்ம. நல்ல ஒரு ஹெல்த்தியான பேபி ஃபுட் இது.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, Chinna views. இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோவும் வரும், வீட்டில் செய்கிறது ஹோம்மேட்.